ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் கடந்த வாரம் 17, 18 தேதிகளில், அதாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் எங்கள் ஊரில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலுக்குன்னு ஒரு ட்ரிப்பு போயிருந்தோம். ஸோ 2 நாள் ட்ரிப்பு தாங்க, ஒரு ஜாலியாக ஒரு ட்ரிப்புங்க. ஸோ முதல் நாள் ஃபுல்லாகவே kodaikanal அப்படி சுற்றி பார்க்குற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ரெண்டாவது நாள் வந்து கொடைக்கானலுக்கு கீழே இறங்கி அங்கேருந்து கோயம்புத்தூர், பொள்ளாச்சி இந்த மாதிரி ஏரியாவை ட்ராவல் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்பவுமே ஜாலியாக வந்து பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணி டான்ஸ்லாம் பஸ்ஸுக்குள்ளாரையே டான்ஸ் போட்டுக்கிட்டு சும்மா பசங்களாம் ரொம்பவுமே டான்ஸ் ஆடினாங்க. பசங்க மட்டும் இல்லைங்க, லேடிஸும் ரொம்பவுமே ஜாலியாக வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் தனித்தனியாக அவங்க என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாங்க. சும்மா பாட்டை போட்டுக்கிட்டு கலர் லைட்டு பஸ்ஸே வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னே சூப்பராகவே ரெடி பண்ணி இருக்கிறாங்க. இந்த பஸ்ஸெல்லாம் கலர் லைட்லாம் எரியிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டூர் போகிறதுக்குனாவே இந்த பஸ்ஸை வந்து தனியாகவே ரெடி பண்ணியிருக்காங்களாட்டுக்கு அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கன்னு நீங்களே பாருங்களேன். ஸோ முதல் நாள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா kodaikanal தாங்க. ஸோ kodaikanal ஃபஸ்ட்டு ஏறுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையில் ஒரு 4 மணிக்கு வத்தல் குண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாட்ஜில் நிப்பாட்டி அங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெடி ஆகிக்கிட்டோம். ஸோ ஏன்னா காலையில் எல்லாமே என்ன பல்லு விளக்கணும், ரெஸ்ட் ரூம் போகணும், இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதுக்காக ஒரு லாட்ஜ் எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து தயாராகிக்கிட்டு காலையில் ஒரு 5 மணிக்கு மேலே, ஒரு 5:30க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து பஸ் எடுத்து kodaikanal மலை மேலே ஏறுறதுக்கு தயாரானோம். ஸோ ஏற ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ரொம்பவுமே சூப்பராக வந்து அதிகாலையில் ஏறும்பொழுது வந்து கொஞ்சம் மேலே ஏறினோடனே அப்படியே கீழே பார்க்கணுமே, அப்படியே லைட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே இருந்து கீழே பார்க்குறப்ப ஏதோ நம்மெல்லாம் நட்சத்திரத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி ஒரு வியூ வரும் அந்த அதிகாலையில் மட்டும். ஸோ போக போக பகலாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் ஜன்னல் ஓரமாக எட்டி பார்த்தோம்னா பயமாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் போகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரியும் இருக்கும். ஏன்னா அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஏறும். அப்புறம் கீழேயும் பார்க்கும்பொழுது லைட்டாக வந்து ஒரு சிலருக்கு வந்து தலை சுற்றுற மாதிரியும் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க மலை மேலே ஏறுறதுக்கு இருக்கும் ஃபஸ்ட் டைம் ஏறும் போது. ஸோ நிறையா பெண்டுலாம் இருக்கும். kodaikanal போனவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ கொஞ்சம் தூரம் தாங்க இந்த பெண்டு ஒட்டுற அந்த மலை ஒட்டில் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ நடு மலையில் போகிற மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். பெரிய பெரிய மரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கலாம். ரொம்பவுமே ஜாலியாகவும் இருக்கும். நிறையா பூ வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். என்னடா இவ்வளோ பெரிய மரம்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து கீழே பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு அணை தெரிஞ்சுது. நீங்களே ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ மேலேருந்து பார்க்குறப்ப அது வந்து சின்னதாக தெரியும். ஆனால் கீழே போய் பார்க்குறப்ப தான் அது எவ்வளோ பெரிய அணை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ இப்போ மேலேருந்து தாங்க நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப ஜாலியாகவே இருந்துச்சு.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ட்ராவல் இருந்துச்சுங்க. 2 மணி நேரமாக வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே ஏறிக்கிட்டே தான் இருந்துச்சு. 2 மணி நேரத்துக்கு மேலேயே கூட ஆயிருக்கும். ஏன்னா நாங்கள் காலையில் ஒரு 5:30 5:45க்கெலாம் வத்தலகுண்டிலேருந்து பஸ்ஸு எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட மேலே போகிறதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எங்கே போவாங்க, எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி நீர்வீழ்ச்சி, அதாவது சில்வர் ஃபால்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு தாங்க போவாங்க. ஸோ நடுப்புற ஒரு சில இடமெல்லாம் நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நின்றுட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம் போகிறவங்களாம் ரெஸ்ட் ரூம் போவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அங்கேயே நின்றுட்டு லைட்டாக ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா புது அனுபவம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சில இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஃபால்ஸில் தான் போய் நிப்பாட்டுவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு போகிறதுக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் ஆயிடுச்சுன்னே சொல்லலாங்க. ஸோ ரொம்பவுமே வேகமாகவும் போகல, ரொம்பவுமே ஸ்லோவாக போகல, ரொம்ப மீடியமான ஒரு ஸ்பீடில் தான் பஸ் ஓட்டிக்கிட்டு போனாங்க. ஸோ ரொம்பவுமே என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டே தாங்க போனோம். 2.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணாலும் வந்து எங்களுக்கு சலிக்கவே இல்லை. ஏன்னா வியூஸ் அப்படி இருக்கு இல்லைங்களா, பார்க்குற வியூஸ் பாருங்களேன், மரம்லாம் எவ்வளோ சூப்பராக தெரியுதுன்னு. ஸோ வியூஸும் நல்லா இருந்துச்சு, மலையெல்லாம் உயர உயரமாக தெரிஞ்சுது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ ஒரு 2.5 மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஃபால்ஸில் கொண்டு இடத்துல போய் நிப்பாட்டிட்டாங்க. அங்கே நிப்பாட்டிட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எல்லாருமே சாப்பாடு எடுத்துக்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ kodaikanalல மேலே போயிட்டு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அங்கே ரேட்லாம் ரொம்பவுமே அதிகமாக இருக்குங்க. ஏன்னா மலை மேலே அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அங்கே டபுள் ரேட்டாக தான் இருக்கும். ஸோ ஒரு சிங்கிள் தோசை சாப்பிட்ணும்னாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா, ஆனால் kodaikanal மேலே வந்து 50 ரூபா. அந்த அளவுக்கு நல்லாவும் இருக்காது. ஸோ ரேட்டு எல்லாமே அதிகங்க. kodaikanalல கிடைக்கிற பொருட்களை தவிர மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே அதிகம்தான். ஸோ அதனால் போகிறவங்க வந்து கீழேயே எல்லாம் தயாராக எடுத்துகிட்டு போயிடுங்க. நாங்களும் சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து சாப்பிட்டுட்டோம் kodaikanalல. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வெள்ளி நீர்வீழ்ச்சி தாங்க. ஸோ அது எப்பயுமே அந்த இடத்துல தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் நம்ம குளிக்கலாம் முடியாது. அப்படியே குளித்தாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உறைஞ்சி போயிடுவோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஜிலு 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 ஜில்லுன்னு அந்த இடத்துலையே இருக்கும். ஸோ அப்போ அந்த ஜில் தண்ணியில் குளிக்கவும் முடியாது இல்லையா? ஸோ குளிக்கவும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அதே இடத்துல ஃபோட்டோ எடுக்கிறவங்களும் ரெடியாக நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அதே இடத்துல ஃபோட்டோ எடுத்து நமக்கு ஃபோட்டோவாகவே கழுவி உடனே எடுத்து கொடுத்துருவாங்க, பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு வந்து 100 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் வேணும்னா எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்கள் செல்ஃபோனில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து நம்மக்கிட்ட எந்த விதமான கட்டணமும் வாங்க மாட்டாங்க. நம்ம பார்க்கறதுக்கு ஃப்ரீயாகவே போய் பார்த்துட்டு வரலாங்க. ஸோ ரொம்ப சூப்பராகவே இருக்கும். தண்ணி ஊற்றி அப்படியே ஓடுறது பார்க்குறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த இடத்துல கொஞ்ச நேரம் நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரோட்டு ஓரமாக போய் நின்று அங்கே இருக்கிற இடத்தெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்தோம். ஸோ ரொம்ப பசுமையாக தான் இருக்கும். ஸோ kodaikanal பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து எல்லா இடமுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாக தான், ஒரே மாதிரியான மரங்கள் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியாக மரங்கள், வித்தியாச வித்தியாச மரங்கள் இந்த மாதிரி தாங்க இருக்கும்.
ஸோ கூட்டமாக இருக்கிற இடத்துல எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் தனியாக எங்கேயுமே போக முடியாது, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். ஏன்னா அடர்த்தியான காடு இல்லைங்களா.
அவர் மேலெல்லாம் குரங்கு இருக்கு.
ஸோ கொஞ்சம் பக்கத்தில் யாரும் இல்லைனாலும் ஐயோ இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, இவ்வளோ மரம் இருக்கே, ஏதாச்சும் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ குரங்குகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சு. மங்கீஸ்லாம் அப்படியே பாஞ்சு பாஞ்சு நம்மளால் அங்கே போக முடியல. ஆனால் மங்கீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நீர்வீழ்ச்சி பக்கத்துலேயே மேலேயே அப்படியே ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ எல்லாருமே ஃபோட்டோலாம் எடுத்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் அந்த இடத்துல பக்கத்தில் அந்த நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு அங்கே சில டெக்கரேஷன்லாம் வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த தண்ணி ஊற்றி எங்கெல்லாம் வருதுன்னு பாருங்களேன். அப்படியே தண்ணி எந்த வழியாக ட்ராவல் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் அந்த இடத்துலையே மற்ற இடத்துல போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாமே வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். ஸோ இதெல்லாம் அந்த இடத்துல இருந்து எடுத்தது தாங்க. ஸோ ரோட்டு மேலேருந்து அப்படியே கீழே பள்ளத்தாக்கு எடுக்கிற வீடியோ தாங்க. ஸோ பயங்கரமாக அடர்த்தியாக இருக்குங்க.
உங்களுக்கு ஃபுல் லோடில் ஸ்நாக்ஸ் வேணுமா?
அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு அப்படியே அங்கேயே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ராவல் அடுத்த இடத்துக்கு போயிருந்தோம். ஸோ அடுத்த இடம் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ அந்த ட்ராவலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே இதுதாங்க. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அந்த ஒரே ஒரு ரோடு தானுங்களே அந்த இதில். ஸோ எடுத்த உடனே எங்கே போக போகிறோம் அப்படின்னா மோயர் பாயிண்ட் தாங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே போயிருந்தோம். இது ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. ஸோ மேலேருந்து பள்ளத்தாக்கை பார்க்கறது தான். ஏன்னா மேகங்கள்லாம் வரும் இல்லைங்களா, நம்மளாம் மேகத்துக்கு மேலே இருப்போம். எப்பயும் ஃப்ளைட்டில் போயிருக்கிறவங்களுக்கு தெரியும், ஃப்ளைட்டில் போகும்பொழுது மேகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பகல் நேரத்தில் போனவங்களாம் மேகங்கள்லாம் அப்படியே ஒட்டிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தாங்க இங்கே வியூ பாயிண்ட்லேயும் இருக்கும். ஸோ அப்படியே மேலேருந்து கீழே பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த பள்ளத்தாக்கில் மேகங்கள்லாம் கீழே இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி டிக்கெட்டாக வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் கேமராலாம் எடுத்துகிட்டு போயிருந்தீங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாவும், வீடியோ இந்த மாதிரிலாம் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து 500 ரூபா இந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. இதுவே வெளிநாட்டவர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ட்ரி டிக்கெட்டே 100 ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு கேமரா வீடியோ எடுக்கிறதுக்குலாம் இன்னும் அதிகமாகவே அமௌண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ மோயர் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா மோயர் அப்படிங்கிறவரோட நினைவாக தான் வச்சுருக்கிறதா சொன்னாங்க. ஸோ அது என்ன உண்மை அப்படிங்கிறதே தெரியல. ஸோ அதுலேருந்து சில வீடியோ, அதே மாதிரி அந்த இடத்துல மேலே ஏறி பார்க்குறதுக்கும் ஒரு இடம் வச்சுருந்தாங்க. ஸோ அது மேலே ஏறியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டில் இருந்து கூட பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் கூட்டமாக இருந்ததுனால அவ்வளோ சீக்கிரம் அது மேலே இந்த மாதிரி இந்த மேலே ஏறி நல்லா நம்மளால் பார்க்க முடியல, ஏன்னா கூட்டம் அதிகமாகவே இருந்துருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துல இருந்து ஒரு ஜீப்பில் நாங்கள் காட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் அந்த ஜீப்லேயும் ஏறிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ காடு அப்படின்னா அடர்த்தியான காட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போயிட்டு அனிமல்ஸ்லாம் காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மோயர் பாயிண்டில் தாங்க இந்த காட்டெருமையெல்லாம் வச்சுருந்தாங்க ஒரு சின்னமாக. ஸோ நிறைய பேர் அந்த இதிலலாம் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஸோ மோயர் பாயிண்ட்லேருந்து அப்படியே கிளம்புறோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே போயிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி.